உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
Welcome to Imperfecto Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி எண்பத்தி மூணு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி மூணாயிரத்தி நூத்தி தொண்ணூறுல நிறைவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளிகள் அதிகரித்து எழுபத்தாறாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டுல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசுவோம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
நிஃப்டி sensex ரெண்டுமே ஏற்றல் தான் முடிவடைஞ்சிருக்கு. இருபத்தி மூணாயிரத்தை நம்ம கிராஸ் பண்ணிட்டோம். இப்போ நாளைக்கு வந்து வீக்கெண்ட் ஆரம்பிக்க போகுது, நாளா நாளைக்கு. எப்படி சார் நம்ம தேறிட்டோமா சார்?
ம்.
ப்ராடர் மார்க்கெட்டும் பாசிட்டிவாக தான் தெரியுது.
நிச்சயமா எல்லா செக்டாருமே இன்னைக்கு ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கு, பார்த்திருப்பீங்க அதையும். நிஃப்டி இருநூறு, நூறு, ஐநூறு இந்த எல்லா குறியீடுகளும் இன்னைக்கு ஏற்றத்துல. அதே மாதிரி அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ பாத்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. பிராடர் மார்க்கெட்லயும் அட்வான்சஸ் அதிகம். நிஃப்டி குறியீட்லயும் பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலு பங்குகள் வந்து விலையேற்ற பங்குகள். sensex ல மூன்று பங்குகளை தவிர எல்லாமே விலையேற்ற பங்குகள். ஸோ அதனால நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்ட் வந்து வந்திருக்குது. நெகட்டிவிட்டி தற்காலிகமாக தள்ளி போடப்பட்டிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறை நோக்கிய பயணத்துல நிஃப்டி இருக்குது. அது நாளை நிகழுமா அல்லது திங்கள் என்றா அப்படிங்கிறத தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா வாரத்தின் கடைசி தினம், ரெண்டு நாள் விடுமுறை, சனி ஞாயிறுங்கிறப்ப நாளை கொஞ்சம் காஷியஸா தான் இருப்பாங்க. ஃப்ரெஷ் பொசிஷன்ஸ் ரொம்ப எடுத்துட மாட்டாங்க. ஸோ அதனால வந்து நாளை இல்லை என்றாலும் திங்கள் என்று அதை நோக்கி செல்வதற்கான நகர்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயமா அதிகமா இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன். அதற்கு பிறகு ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்டோ ஒரு ஏதோ நடக்கும். இதுல நம்ம இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். நம்ம இன்னைக்கு இங்க பாசிட்டிவா இருந்தால் கூட அமெரிக்க பங்குச்சந்தையினுடைய முன்பேற வணிகம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து வீக்கா தான் இருக்கு. ஐரோப்பிய பங்குச்சந்தைகள் இன்னைக்கு ஒரு பர்சன்ட் கிட்ட வீக்கா இருக்கு. டாக்ஸ், சிஎஸ்சி, பிரான்ஸ், ஜெர்மனி இந்த நாட்டு பங்குச்சந்தைகள், அமெரிக்க பங்குச்சந்தையினுடைய முன்பேற வணிகம் எல்லாமே வந்து இன்னைக்கு இறக்கத்துல இருக்கிறத பாக்குறோம். ஸோ இதனுடைய தாக்கம் நாளை இந்திய பங்குச்சந்தையில் எதிரொலிக்குமா, அல்லது இந்திய பங்குச்சந்தை பாசிட்டிவா இருந்ததுனால அமெரிக்க பங்குச்சந்தைகள் இன்று மாலை துவங்கும் போது அதுவும் பாசிட்டிவா இருக்குமா அப்படிங்கறதெல்லாம் நம்ம various factors are there. But I think temporarily ஒரு செட்பேக் வந்து நமக்கு தள்ளி போடப்பட்டிருக்கு, நெகட்டிவிட்டி குறைஞ்சிருக்குன்னு தான் நான் பாக்குறேன் மார்க்கெட்ல.
சார் நம்ம மார்க்கெட் அதிகரிச்சு அமெரிக்க மார்க்கெட் அதிகமாகிற அளவுக்கு நம்ம வலிமையாக இருக்கோமான்னு சார் நம்ம மார்க்கெட்டு?
அப்படி இல்லை, ஒரு ட்ரெண்ட் இண்டிகேட்டருங்கிறது வந்து சின்ன ஒரு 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 முப்பது பங்கு தானே வந்து மூவாயிரம் பங்குகளுடைய போக்கை நிர்ணயிக்கிறதுக்கு நமக்கு உதவுது sensex எடுத்துக்கிட்டா. ஸோ அது மாதிரி இருக்கும், அதுல வேரியேஷன்ஸும் இருக்கலாம். இதுக்கு முன்னால கடந்த ஒரு சில வாரங்கள் நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். நம்ம இந்தியன் மார்க்கெட் வந்து வீக்கா இருக்கும் பொழுது அங்க புல்லிஷா காமிக்கும் டே டேட்ல ஃபியூச்சர்ஸ்ல. பட் நம்ம வீக்கா முடிவெடுந்த பிறகு அமெரிக்க பங்குச்சந்தை துவங்கும் பொழுது வீக்காவே துவங்கும், பார்த்திருக்கேன். புல்லிஷ்னஸே மாறி போறதை பார்த்திருக்கேன். ஸோ இரண்டுமே நடக்கலாம், நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. பட் இன்று வந்து அதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. ஒட்டுமொத்தமாக ஐரோப்பிய பங்குச்சந்தைகள் எல்லாமே இறக்கத்துல இருக்கிறத பார்க்கிறேன். அமெரிக்க பங்குச்சந்தையும் முன்பேற வணிகத்துல இறக்கத்துல தான் இருக்கு.
Adani என்டர்பிரைசஸ் வந்து Cable Business லேயும் இறங்குறாங்களா?
ஆமா, அது ஒரு அதிரடியாக இறங்குகிறார்கள்.
ம்.
ஏன்னா அவங்க இறங்குறது எப்படி இறங்குறாங்களோ தெரியாது, ஆனா சந்தை அதை அதிர அதிரடியாக பார்க்குது எப்போதுமே. இந்த பட்டக்காலிலே போடுங்கிற மாதிரி ஏற்கனவே ஒரு சில வாரங்களுக்கு முன்பு தான் வந்து அல்ட்ராடெக் அவங்க ஆதித்ய பிர்லா குரூப்பை சேர்ந்து அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க, நாங்க வந்து வயர்ஸ் அண்ட் கேபிள் பிசினஸ்ல வந்து உள்ள என்டர் பண்றோம், பரூச்ல குஜராத்ல வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் முதலீட்டில் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் உற்பத்தியை துவக்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ம்.
இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தப்பவே உங்களுக்கு நினைவு இருக்கலாம், பாலிகேப், கேஇஐ இண்டஸ்ட்ரி இந்த மாதிரி பல நிறுவனங்களுடைய முன்னணி நிறுவ- இதே துறையில் இருக்கக்கூடிய பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிறுவனங்களுடைய விலையெல்லாம் அடி வாங்குச்சு. ஹேவல்ஸ் எல்லாம் அஹ், வீழ்ச்சியை சந்தித்தது. அதற்கு பிறகு இப்ப இந்த செய்தி வந்த பிறகு இப்ப அதானி குழுமத்து அதானி என்டர்பிரைசஸ் இருக்கு இல்லையா, அவங்களுடைய ஒரு ஹோல்லி ஓன்டு சப்சிடரி இருக்கு, துணை நிறுவனம் கட்ச் காப்பர் அப்படிங்கிறது.
ம்.
அந்த நிறுவனம் ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் ஆரம்பிக்கிறாங்க. பரணிதா பிரணீதா வெஞ்சர்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து பிப்டி பர்சன்ட் போட்டு பிரணீதா ஈகோ கேபிள்ஸ் லிமிடெட் அப்படின்னு ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து இந்த கேபிள்ஸ், வயர்ஸ், மெட்டல் ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் வந்து உற்பத்தி செய்வது, விநியோகம் செய்வது, வியாபாரம் செய்வது அப்படிங்கிறது முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இது அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இந்த துறை சார்ந்த எல்லா பங்குகளுமே அடி வாங்குனுச்சு. பாலிகேப்லாம் கிட்டத்தட்ட ஒன்பது பர்சன்ட் இறங்குனுச்சு, கேஇஐ பத்து பர்சன்ட்டுக்கு மேல பன்னிரெண்டு பதிமூணு பர்சன்ட் இறங்குனுச்சு, ஹேவல்ஸும் அதே மாதிரி அஞ்சு ஆறு பர்சன்ட் இறங்குனுச்சு. ஸோ ஆர் ஆர்ஆர் கேபிள் இது இந்த மாதிரி பல நிறுவனங்கள், ஃபினோலெக்ஸ் கேபிள் நாலு பர்சன்ட் இறங்குனுச்சு, எல்லாமே இறங்குனுச்சு. இதே மாதிரி உங்களுக்கு நினைவிருக்கலாம், ஏசியன் பெயிண்ட்ஸ் பங்கு நல்லா மூவாயிரம் ரூபாய்க்கு மேல வணிகமாகி கொண்டிருந்தது, மெல்ல மெல்ல இறங்க ஆரம்பித்தது. ஒரு கட்டத்துல அல்ட்ராடெக் வந்து கிராசிம் வந்து நாங்க வந்து பெயிண்ட் துறையில் இறங்குறோம்னு சொன்னோடனே ஏசியன் பெயிண்ட்ஸ் பெரிய அடி வாங்கியது. ஆயிரம் ரூபாய் கிட்ட அந்த ஒரு சில வாரங்களுக்குள் இறங்கியதை நம்ம பார்த்தோம். மூவாயிரம் ரூபாய்க்கு மேல இருந்தது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அருகாமையில் வந்தது. இப்படிதான் ஒரு வலுவான வேறு ஒரு மிகப்பெரிய ப்ரொமோட்டர் உள்ள நிறுவனம், பணம் ப்ராப்ளம் இல்லை, அவருடைய மேனேஜ்மெண்ட் பேண்ட்வித் ப்ராப்ளம் இல்லை, அப்படிப்பட்ட ஒரு என்டர் பண்ணும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய மற்ற நிறுவனங்கள், குறிப்பாக சிறிய நிறுவனங்கள் எல்லாம் கொஞ்சம் பதட்டப்படுவது அப்படிங்கிறது சகஜம். அதுதான் இன்று நிகழ்ந்திருக்கிறது. பட் இவங்கெல்லாம் முழு உற்பத்திக்கு வருவதற்கெல்லாம் இன்னும் நாள் இருக்கு. அதுக்குள்ள என்னென்ன மாறுதல்கள் நிகழுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
அரசியலும் sharemarket எல்லாம் சம்மந்தப்பட்டதுதான் சார். அதானிங்கிறதுனால நான் கேட்கிறேன், அதானி குழுமத்து மேல இருக்க நம்பிக்கையினால பயப்படுறாங்களா இல்ல பிஜேபி மேல இருக்க நம்பிக்கையினால இப்படி நினைக்க நினைக்கிறாங்களா சார்?
<laughs> வம்பிழுக்கிறீங்க என்ன, நான் மாட்ட மாட்டேன். <laughs> ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணமா சன் தொலைக்காட்சி எடுத்துக்கோங்க. அவங்கள பத்தி அரசியல் தொடர்பு சம்பந்தமா நம்ம நிறைய பேசலாம். பட் எந்த விதமான திறமையும் இல்லாம ஒரு நிறுவனம் வெறும் அரசியல் இதால முன்னுக்கு வர முடியும்னா வந்து அதே மாதிரி மற்ற கட்சிகள் சார்ந்த தொலைக்காட்சிகள் எல்லாம் அந்த அளவுக்கு வந்திருக்கலாமே, வரல இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம நீங்க வந்து ரிலையன்ஸா இருக்கட்டும், அதானியா இருக்கட்டும், அரசியல் தொடர்பு வந்து அது எந்த அளவுக்கு உதவு உதவுன்றதுல நம்ம பொது வெளியில பேசினாலுமே அந்த மேனேஜ்மெண்ட் பேண்ட்வித்தும் அதற்கான ஒரு ஒரு டீப் பாக்கெட்ஸும் இல்லாமல் ஒரு நிறுவனத்தால ஒரு லெவலுக்கு மேல வர முடியாது. ஸோ அதையும் நம்ம நினைவுல வச்சுக்கணும். ஸோ அந்த அடிப்படையில வந்து அவங்க வர்றாங்கிறது கொஞ்சம் பயப்படுறாங்க நிச்சயமா. வந்து காம்படிஷன் இப்ப சில சமயங்கள் இது நல்லதாகவும் நடக்கலாம். உதாரணமாக ரிலையன்ஸ் வந்து தொலைத்தொடர்பு துறையில நுழைந்த பொழுது முதல்ல ஒரு பதட்டம் ஏற்பட்டது. பட் ஐடியாலாம் வந்து மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது. ஆனா இப்ப பாருங்க, பார் இதுல பிக்கஸ்ட் பெனிஃபிஷியரி யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதி ஏர்டெல்.
ம்.
நீங்க ஆர்பு பாருங்க, ரிலையன்ஸ் ஜியோவை விட ஆவரேஜ் ரெவென்யூ பெர் யூசர் வந்து பாரதி ஏர்டெலுக்கு வந்து ஜாஸ்தியா இருக்குது, கணிசமாக ஜாஸ்தியா இருக்குது, பல மடங்கு. ஸோ அந்த மாதிரி லாபத்தை வந்து இப்போ ஏற்ற ஸோ காம்படிஷன் ஒரு மிகப்பெரிய ஆள் வரும் பொழுது சின்ன சின்ன அதெல்லாம் கன்சாலிடேஷன் நடக்கும் அந்த துறையில. ஒரு மூன்று பேர் ரூல் ஆஃப் த்ரீ நம்ம முன்னால பேசியிருக்கோம். ஒரு ஒரு மூன்று பேர் சே கடைசியில வந்து நிற்கும். அது அந்த மூன்று பேருக்குள்ளதான் அது நிற்கும். அப்போ வந்து அந்த துறைக்கு அது நல்லது, அந்த நுகர்வோருக்கு நல்லதாங்கிறது அடுத்தது, அது தனியா நம்ம பார்க்கணும். பட் அந்த துறைக்கு நல்லது, அந்த துறை சார்ந்த அந்த மூன்று நான்கு நிறுவனங்களுக்கு அது நல்லதாகவும் முடியலாம். ஸோ இது எப்படி போகும்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஓகே. ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இதை பத்தி பிஜேபிக்காரர் ஒரு கருத்தெல்லாம் சொல்லியிருக்காரு.
ஆமாங்க ஆமாம், அதாவது பார்லிமெண்ட்ரி ஸ்டாண்டிங் கமிட்டின்னு ஒன்று இருக்கு on finance, parliamentary standing committee on finance இருக்கு. அதனுடைய தலைவர் வந்து ஒரு பிஜேபி எம்பி தான். அவர் வந்து அந்த ஹவுஸ் பேனல்ல அவருடைய இதை பேசும்பொழுது சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அந்நிய நேரடி முதலீடு காப்பீட்டு கொண்டு வந்திருக்கிறதுங்கிறது கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இங்கு வந்து நம்ம இந்திய முதலீட்டாளர்கள் பாலிசிதாரர்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை வச்சு லாபத்தை ஈட்டி அந்த பணத்தை வெளிநாட்டுக்கு எடுத்து செல்வது அது வந்து இங்க உள்ளவர்களுக்கு தான் பயன்படணும் அப்படிங்கறதான் அவங்களுடைய கோரிக்கை. அப்ப அதற்குள்ள நெறிமுறைகள் சட்டத்திட்டங்களை இன்னும் கடுமையாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் நிதி அமைச்சரே இதை பத்தி முன்னால பாராளுமன்றத்தில் பேசும்பொழுது வெளியே பேசும்பொழுதும் பதிலளிக்கும் பொழுது சொல்லியிருக்காங்க, அதற்கான தக்க பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படும். இந்தியாவில் இந்திய பாலிசிதாரர்களும் வாங்கக்கூடிய பணத்தை வைத்து ஈட்டக்கூடிய லாபத்தை அந்த நிறுவனம் இந்தியாவிலேயே மேலும் வளர்ச்சிக்கு விரிவாக்க பணிகளுக்கு முதலீடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது அதை வந்து அவர் குறிப்பா சொல்லியிருக்காரு. ரெண்டாவது அவர் வந்து வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு நிறுவனம் இங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது அங்கிருந்து பல பேரை கொண்டு வந்து இங்க வேலைக்கு போடும் பொழுது இங்கு உள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்பு பறி போய்விடும், அது போகாம இருப்பதையும் உறுதி செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்காரு. நல்ல விஷயம் தான். அந்த கட்சியிலிருந்தே ஒருத்தர் இதை சொல்றதுனால உங்களுக்கு நினைவிருக்கலாம், நிதின் கட்கரி வந்து ஒரு சில மாதங்களுக்கு முன்பு சொன்னாரு, காப்பீடு, மருத்துவ காப்பீடு, இந்த மாதிரி காப்பீடுகளுக்கு வந்து gst இருக்கக்கூடாது அல்லது குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை சொன்னார்.
ம்.
அந்த கட்சியிலிருந்தே ஒரு மூத்த தலைவர் தான்.
ஆமா சார். கடிதம்லாம் கூட எழுதியிருந்தாரு.
ஆமா, இப்ப ஏப்ரல் மாதம் அடுத்த gst கவுன்சில் மீட்டிங் அடுத்து நடக்கும் பொழுது நிச்சயமா இதை கன்சிடர் பண்ண போறோம், அதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூட இன்னைக்கு ஊடகங்கள்ல செய்திகள் வந்திருக்கு, இதை பார்த்திருப்பீங்க.
ம்.
அதே மாதிரி தான் இதையும் நான் பாக்குறேன். இந்த ப்ரெஷருங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் இந்த துறை, ஏன்னா நமக்கு நான் முன்னே சொல்லியிருக்கேன், என்னுடைய தனிப்பட்ட கருத்து காப்பீட்டு துறையில் அந்நிய நேரடி முதலீடுங்கிறது தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்க என்ன புதுசா டெக்னாலஜி கொண்டு போறாங்களா, இல்ல பணம் திரட்ட, அவங்க எவ்வளவு பணம் வேணுமோ அதை இந்திய பங்குச்சந்தையிலே திரட்டி இருக்க முடியும் இந்திய நிறுவனங்கள். ஸோ பட் இருந்தாலும் அதுல அரசு நினைக்கிறது ஏதோ ஒரு காரணத்தால அவங்களால ஒரு புது டெக்னாலஜி, புது பெனிட்ரேஷன் கம்மியா இருக்கு காப்பீடு, அவங்க எல்லாம் வந்தாங்கன்னா காம்படிஷன் ஜாஸ்தி ஆகும்னு நினைக்கலாம். அது ஓரளவுக்கு உண்மை.
ம்.
கடந்த காலங்கள்ல வந்து அரசு துறை மட்டும் இருந்தது போல இருந்ததை விட தனியார் துறை வந்த பிறகு பெரிய அளவுல வந்து பெனிட்ரேஷன் ஆயிருக்கிறத நம்ம பாக்குறோம்.
ம்.
ஸோ அது அது மாதிரி இப்போ எஃப்டிஐக்கு அப்புறம் நடக்குமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கிறோம்.
இந்த மாதிரி பேங்கிங் சிஸ்டத்துல இந்த லிக்விடிட்டிங்கிறது ரொம்ப டைட்டா இருக்குங்களா? கடன் வாங்குறவங்க நிறைய பேர் ஆர்வமா இருக்காங்க கடன் வாங்குறதுக்கு. ஆனா கடன் கொடுக்கறதுக்கு பேங்க்கு கிட்ட கொஞ்சம் பணம் பற்றாக்குறையா இருக்கு, டைட்டா இருக்கு அப்படிங்கிறாங்களே, இந்த செய்தி உண்மைதானுங்களா சார்?
இல்ல நிச்சயமா. அதாவது நம்ம பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி அந்த மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய டேட்டா பீரியாடிக்கலா வெளியிடுறது வெளியிட்டது பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல வந்து குரோத் பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் கமர்ஷியல் பேங்க்ஸினுடைய கிரெடிட் குரோத் வந்து பன்னெண்டு பர்சன்ட், ஆனா டெபாசிட் குரோத் பத்து புள்ளி ஆறு பர்சன்ட் தான். ஸோ கிரெடிட் பன்னெண்டு பர்சன்ட் வளர்ச்சி, கடன் வாங்குறதுக்கு அந்த வளர்ச்சி இருக்கு. ஆனால் அது கொடுக்கறதுக்கு இதுவும் பன்னெண்டு பர்சன்ட் இருந்தா சரியா போயிடும், இந்த டெபாசிட்டை வாங்கி கொடுத்துட்டு போயிடலாம். ஆனா டெபாசிட்டினுடைய வளர்ச்சி பத்து புள்ளி ஆறு பர்சன்ட், கிரெடிட் குரோத் வந்து பன்னெண்டு பர்சன்ட்ங்கிறப்ப there is a gap. So இது வந்து கிரெடிட் டெபாசிட் ரேஷியோன்னு ஒன்று சொல்லுவோம். இது வந்து அக்டோபர் மாதம் எட்டு புள்ளி எண்பது புள்ளி ஏழு பர்சன்டா இருந்தது, இப்போ எண்பத்தெட்டு புள்ளி ரெண்டாம் அதிகரிச்சிருக்கு. ஸோ கிரெடிட் வந்து ஆஃப் டேக் அதிகமா இருக்கு, ஆனால் அதற்கு தேவையான பணம் பேங்கிங் சிஸ்டம்ல இல்லை அப்படிங்கறத உணர்ந்துதான் சென்ற மாதம் பார்த்திருப்பீங்க, பிப்ரவரி மாத கடைசியில மத்திய ரிசர்வ் வங்கி வந்து இந்த கரன்சி ஸ்வாப் பண்ணாங்க. அது அவங்களுடைய தேவையும் பூர்த்தி செய்தது. ஏன்னா நடுவுல டாலர் ரொம்ப வித்துட்டாங்க, அதை ரீஇம்பர்ஸ் பண்றதுக்கு வங்கிகளிடமிருந்து அமெரிக்க டாலர்களை வாங்கிட்டு அதுக்கு பணத்தை கொடுத்தாங்க.
ம்.
ஸோ that liquidity உள்ள இன்ஃபியூஸ் ஆகும்னு சொல்லி கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் கோடிக்கு மேல பேங்கிங் சிஸ்டத்துல கடந்த ரெண்டு மாதத்துல வந்து அவங்க வந்து லிக்விடிட்டி இன்ஃபியூஸ் பண்ணிருக்காங்க. இது போக நடப்பு மாதத்துல வேற பண்ண இருக்காங்க, இந்த கரன்சி ஸ்வாப் பண்ண இருக்காங்க, மூன்றாண்டு கால கெடுவுல பண்ண இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தும் பத்தலைங்கிறதுனால வங்கிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா சர்டிபிகேட் ஆஃப் டெபாசிட்ஸ்னு ஒரு ப்ராடக்ட் ஷார்ட் டேர்ம் மூணு மாசத்துல இருந்து ஒரு வருஷம் வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன், அதை இஷ்யூ பண்ணிருக்காங்க. அதுவும் நல்ல rate seven point four percent இந்த மாதிரிலாம் ஆவரேஜா இஷ்யூ பண்ணிருக்காங்க. பண்ணி கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடிக்கு மேல திரட்டி இருக்கிறார்கள் நடப்பாண்டுல.
ம்.
ஸோ இது வந்து ஏற்கனவே ஆர்பிஐ பதினஞ்சு லட்சம் கோடிக்கு மேல, இப்ப இவங்க ஒரு பத்து லட்சம் கோடிக்கு மேல திரட்டியும் பத்தல, டைட்டா இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அதனாலதான் இப்ப இந்த மேலும் மத்திய ரிசர்வ் வங்கி திரட்டக்கூடிய நிதி வந்து ஓரளவு இதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வரலன்னு வச்சுக்கோங்களேன், லிக்விடிட்டி டைட்டா இருந்ததுன்னா வட்டி விகிதம் குறைய போறதே கிடையாது.
ம்.
போ ரேட்டை வேணா மத்திய ரிசர்வ் வங்கி குறைச்சிருக்கலாம், ஆனால் அதனுடைய பாஸ் ஆன் எஃபெக்ட் இருக்கவே இருக்காது. ஏன்னா வட்டி குறைக்க மாட்டாங்க பணம் டைட்டா இருக்கும் பொழுது. இன்ஃபேக்ட் எஃப்ஓஎம்சி பாத்தீங்கன்னா நேற்று வந்து அஃப்கோர்ஸ் யாருமே குறைப்பாங்கன்னு எதிர்பார்க்கல, அதனால நேற்று அவங்க குறைக்கவும் இல்லை. ஃபெடரல் ஓப்பன் மார்க்கெட் கமிட்டி, அமெரிக்காவினுடைய மத்திய ரிசர்வ் வங்கி ஃபெடரல் ரிசர்வ் பார்த்தீங்கன்னா வட்டி விகிதத்தை குறைக்கலன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் சந்தை பாசிட்டிவா பார்த்ததுக்கு காரணம் என்னன்னா, இந்த ஆண்டுல குறைந்தபட்சம் இரண்டு முறையாவது டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட்ஸ், அதாவது கால் சதவீதம், இரண்டு முறைன்னா அரை சதவீதம் வரைக்கும் குறைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது இப்போ இருக்கக்கூடிய அந்த நாலே கால் பர்சன்ட்லேருந்து நாலரை பர்சன்ட் அப்படிங்கிறதுலேருந்து அரை பர்சன்ட் குறைஞ்சா மூணே முக்கால் பர்சன்ட்ல இருந்து அந்த மாதிரியான ஒரு ஒரு நாலு பர்சன்ட்டுக்குள்ள வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அது வந்து அமெரிக்க பங்கு சந்தைகள் அதை கொஞ்சம் பாசிட்டிவா பாக்குறாங்க. இங்கேயும் நம்ம வரக்கூடிய மாதம் ஏப்ரல் மாதத்துல வந்து ரிசர்வ் வங்கியினுடைய மீட்டிங் இருக்கும் பொழுது வட்டி விகிதம் குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக எதிர்பார்ப்பு இருக்கிறது என்பதை நம்ம மறுக்க இயலாது.
ம்.
ஆனால் அந்த அந்த பெனிஃபிட் பாஸ் ஆகணும்னா லிக்விடிட்டி இம்ப்ரூவ் ஆகணும். லிக்விடிட்டி இல்லாம வட்டி விகிதத்தை குறைச்சிட்டு அவங்க ரிசர்வ் வங்கி குறைக்கலாம், வங்கிகள் குறைக்க போறது இல்லை.
இப்போ டிஜிலாக்கரை பற்றி நம்ம முன்னாடியே பேசணும் சார் நம்ம ஷோவில். இப்போ செபியும் டிஜிலாக்கரும் இணைய போகிறாங்களா?
ஆமா,
இதனால இணைஞ்சாங்கன்னா அட்வான்டேஜ் என்ன, ஏதாவது டிஸ்அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் நமக்கு இருக்கா?
டிஸ்அட்வான்டேஜ் ஒன்றும் இல்லை. டிஜிலாக்கரோட அந்த கான்செப்ட்ல SEBI வந்து அந்த முயற்சியில தன்னை இணைத்துக் கொள்கிறது. ரெண்டு பேரும் ஜாயிண்டா சில விஷயங்களை பண்றதுக்கு வேலை பார்க்குறாங்க. டிஜிலாக்கர்ல அந்த மொபைல் ஆப்ல ஏற்கனவே வந்து பேன் கார்டு, ஆதார் கார்டு, நம்ம ரேஷன் கார்டு அப்படிலாம் நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆமா, licence.
Licence, driving licence, passport எல்லாமே இப்போ வந்தாச்சு. அதுல கிட்டத்தட்ட நம்மளுடைய எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டே பல யூனிவர்சிட்டிஸ் டைப் பண்ணிட்டாங்க.
ம்.
அதற்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. Plus two tenth mark sheets நீங்க இப்போ நம்ம த- தப்பா பிரிண்ட் அடிச்சு ஒரு பொய்யா காமிக்க முடியாது, போலியா கிராஸ் வெரிஃபை பண்ணி ஓடிபி மூலமா செக் பண்ணிடலாம் அதை. ஸோ அந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் இருக்கு.
ம்.
இப்போ என்ன கொண்டு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு கூட நம்ம இதை பத்தி பேசினோம்.
ஆமாங்க சார்.
இதுல வந்து அந்த பயனாளர் இறந்துட்டா என்ன பண்றது அவர் மறைவுக்கு பின்னர் அப்படின்னா, அதுக்கு நாமினேஷன் ஃபெசிலிட்டியும் வச்சிருந்தாங்க. அவருடைய மறைவுக்கு பின்னர் யார் நாமினியா இருக்காரோ அவர் அந்த DigiLocker ஓபன் பண்ணி அந்த இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு. இப்ப அதுல வந்து காப்பீடும் அதுல வந்திருக்குது. வங்கி பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸ், குறிப்பாக மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்டேட்மெண்ட், அதே மாதிரி டிமேட் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்ஸ், இந்த காமன் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் வருது இல்லையா சிடிஎஸ்எல் என்எஸ்டிஎல் இருந்து, இதெல்லாம் கூட அங்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் நடந்து இப்ப அதற்கான முயற்சி இருக்கு.
ம். ம்.
இது வந்து இவங்க ஃபெசிலிட்டேட் தான் பண்ண முடியும். பட் அதுல ஒர்க் பண்ண வேண்டியது registrar and share transfer agent R T A, அந்த கேம்ப்ஸ் மாதிரியான நிறுவனங்கள், அமைப்புகள், ஏஎம்சிஸ், வங்கிகள், இவங்கெல்லாம் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவங்களோட இணைந்தால்தான் இது முழுமை பெறும்.
ம்.
இப்ப டிஜிலாக்கர்ல ஃபெசிலிட்டி கொடுத்துட்டாங்க, பட் நான் கணக்கு வச்சிருக்க வங்கி அதுல வந்து ப- பங்கு பெறலைன்னா நான் அதை பார்க்க முடியாது. ஸோ இது எல்லாரும் ஒருங்கிணைந்து செய்ய வேண்டிய ஒரு முயற்சி, செய்வார்கள் நம்புறேன்.
ம்.
வந்த ஒரு ஒரு இடத்துல ஒரு சிங்கிள் யூசர் ஐடி பாஸ்வேர்ட்ல போயிட்டு பல விஷயங்களை நம்ம வந்து பார்க்க முடியும், வெரிஃபை பண்ண முடியும், செக் பண்ண முடியுங்கிறது வந்து ரொம்ப சௌகரியமான ஒரு விஷயம் இன்னைக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ டிஜிலாக்கரை டவுன்லோட் பண்ணாதவங்க உடனடியாக பண்ணிடுங்க. பண்ணி அதுல உள்ள போயிட்டு நீங்க மற்ற அந்த டாக்குமெண்ட்ஸ் என்னென்னலாம் இப்போ அவைலபிளா இருக்கோ அதை பூரா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியே எங்கேயும் பயணம் பண்ணையில, ரயில் பயணங்களிலோ எதுலையோ நீங்க அந்த சாஃப்ட் காப்பி காமிச்சா கூட அதையே ஏத்துக்கிறாங்க எல்லா இடங்கள்லயுமே இப்போதைக்கு.
Commodity market sir.
Commodity market வந்து வெள்ளியை பொறுத்த வரைக்கும் மீண்டும் இறங்கு முகம். முப்பத்தி நாலு டாலர் வந்து சஸ்டெயின் ஆகல, இறங்க ஆரம்பிச்சிருச்சு. மீண்டும் முப்பத்தி மூன்று டாலர் கிட்ட வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கேயுமே பாத்தீங்கன்னா எம்சிஎக்ஸ் சந்தையில ஒரு லட்சத்தி ஓராயிரத்தி ஐநூறு இருந்தது நேற்றைய முன்தினம். நேற்று ஒரு சின்ன இறக்கம், இன்னைக்கும் ஒரு ஒரு பர்சன்ட்டுக்கு மேல இறக்கம், தொண்ணூத்தி எட்டாயிரத்தி ஐநூறு கிட்ட வந்துருச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு பர்சன்ட் வந்து இறக்கத்துல இருக்கு. கடந்த ரெண்டு நாட்களுக்குள்ள ரெண்டு ரெண்டரை பர்சன்ட் வெள்ளி இறங்கி இருக்கு. தங்கமும் ஒரு சிறிய இறக்கத்துல தான் இருக்கு. கச்சா எண்ணெய் கூட இறக்கத்துல தான் இருக்கு. ஆனால் சிக்னிபிகண்டான ஒரு ஃபால்னு சொல்ல முடியாது, ஏற்றத்தில் ஒரு இறக்கம் அப்படித்தான் இருக்கதான் நினைக்கிறேன். ஆனால் டாலரை பொறுத்த வரைக்கும் அந்த யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் மீண்டும் நூத்தி நாலுக்கு அருகாமையில் வர துவங்கி இருக்கிறது. மெல்ல மெல்ல மேல பெரிய ரேலி இல்லை, பட் ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்ட், நெகட்டிவிட்டி முடிஞ்சு பாசிட்டிவ் ட்ரெண்ட் தெரியுது. பட் இந்திய ரூபாயில் அது பிரதிபலிக்கலை. ஏன்னா இந்திய ரூபாய் கொஞ்சம் வலுவா இருக்கிறதா தான் பாக்குறேன். எண்பத்தி ஆறு புள்ளி மூன்று ஒன்பது நேற்றைய முடிவை விட இன்னும் ஒரு ஐந்து பைசா பெட்டரா இருக்கு. டாலருடைய மதிப்பு குறைஞ்சிருக்கு ரூபாய்க்கு நிகராக. அதனால ரூபாயினுடைய மதிப்பு வலுப்பெற்றிருப்பதாக தான் நான் பார்க்கிறேன் இந்த ஒரு சுச்சுவேஷன்ல.
சார், இந்த commodity இந்த ஸ்டீலை பற்றிலாம் சொல்லிட்டு இருந்தீங்கல்ல சார். இப்போ ஸ்டீல் விலையேறதுக்கான காரணம் என்னங்கிறது நம்மளால இது பண்ண முடியுதா சார்?
ஆமா
இந்த ஸ்டீல் கம்பெனிகள் தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருந்தது, டேரிஃப் போட்டதுக்கப்புறம் ஏறுதுங்கிற சந்தேகம் இருந்தது நிறைய பேருக்கு, முதலீட்டாளர்களுக்கு.
ஆமா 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 ரொம்ப சரியா சொன்னீங்க சிபி. நம்ம கடந்த சில நாட்களாக, சில வாரங்களாக ஸ்டீல் எஃகுத்துறை பங்குகள், உலகத்துறை பங்குகள் தொடர்ந்து ஏறிக்கிட்டு இருந்ததை நம்ம பார்த்தோம். காரணம் என்னன்னு தெரியாம இருக்கு, காரணம் இல்லாமலே ஏறுது. ஆனா காரணம் பின்னால வந்து தெரிய வரும் இந்த மாதிரி நிகழும் பொழுதுன்னு சொல்லியிருந்தோம். காரணம் இப்ப தெரிய வந்திருக்கு. டிஜிடிஆர் என்று சொல்லக்கூடிய மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ், காமர்ஸ் மினிஸ்ட்ரிக்கு கீழே வரக்கூடிய Directorate General of Trade Remedies அப்படிங்கிற அந்த அந்த துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெளிநாட்டிலிருந்து எஃகு ஸ்டீல் இறக்குமதி மெல்ல மெல்ல அதிகரிக்க துவங்கி இருக்கிறது. ட்ரேட் டைவர்ஷன் காரணமாக, அமெரிக்கா டாரிஃப் போட்டிருப்பதன் காரணமாக வியட்நாம், சீனா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து இந்தியாவை நோக்கி மிகப்பெரிய அளவுல வர வாய்ப்பு இருக்கு, வர துவங்கி இருக்கிறது. அதனால இந்திய நிறுவனங்கள் இதுல பெரிய அளவுல பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு, அவர்களை பாதுகாப்பதற்கு ஒரு சேஃப்கார்ட் டியூட்டி அப்படின்னு ஒரு இறக்குமதி டியூட்டி பன்னெண்டு பர்சன்ட் இந்த இறக்குமதி மீது அடுத்த ஒரு இருநூறு நாட்களுக்காவது போடலாம் அப்படின்னு பரிந்துரைத்திருக்கிறார்கள். இது பரிந்துரை தான், இது ஆர்டரா என்ன வரலன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிந்து நம்ம பேசிக் கொண்டிருக்கும் வரை ஆர்டரா வந்தா அதனுடைய எஃபெக்ட் முழுமையாக தெரிய ஆரம்பிக்கும். இந்த பரிந்துரை வரப்போகுதுங்கிற ஒரு ஊகத்தின் காரணமா என்னன்னு தெரியல, ஏற்கனவே சில வாரங்களாக இந்த ஸ்டீல் பங்குகள் எல்லாம் ஏற துவங்கி இருந்து ஏறி இருந்ததை பார்த்தோம். டாடா ஸ்டீலே எடுத்தோம்னா நூத்தி முப்பது ரூபாய், நூத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு இருந்தது நூத்தி ஐம்பத்தி ஒன்பது அறுபதுன்னு வந்துருச்சு. அந்த மாதிரி செயில் நூத்தி மூன்று நூத்தி நான்கு இருந்தது நூத்தி பதினாலு நூத்தி பதினைந்து, ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல், பல துறை பங்குகள் நம்ம பார்த்தோம். இதுல ஒரு விஷயத்தை நம்ம கவனமா வச்சுக்கணும். பங்குச்சந்தை பொதுவாக வந்து buy on rumour and sell on நியூஸ்னு இருக்கு. இதுலயும் அந்த மாதிரி நடக்குமா இல்லையாங்கிறத நம்ம வரக்கூடிய நாட்களை தான் பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த மாதிரி செய்திகளை நம்பி இப்ப இருநூறு நாட்களுக்கு பிறகு என்ன ஆகும், இது எக்ஸ்டெண்ட் ஆகுமா ஆகாதா, அதெல்லாம் தெரியல. ஸோ இந்த தற்காலிகமான ஒன் டைம் எக்ஸப்ஷனல் மூவ்ஸை வச்சு மட்டும் நம்ம முதலீடு தீர்மானிக்க கூடாது. அதை தாண்டி நீண்ட கால அடிப்படையில் இதெல்லாம் நல்லா இருக்கும்னா நம்ம முதலீடு செய்யலாம், தப்பில்லை.
ஐபிஓ சார் ஏதாவது இருக்குங்களா சார்?
இருக்கு. கிராண்ட் கான்டினென்ட் ஹோட்டல்ஸ்னு ஒன்று பேசுறோம். அந்த ஐபிஓ இன்று துவங்கி இருக்கிறது. இருபத்தி நாலாம் தேதி முடிவடையும். பட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதுக்கு ரெஸ்பான்ஸே இல்லை, கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நில் ரெஸ்பான்ஸ்னு சொல்லலாம். U E B zero, non institutional investor zero, others zero, retail individual investor மட்டும் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ரெண்டு சதவீதம், அவ்வளவுதான். ஸோ எனிஹோ இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல இந்த ட்ரெண்ட்ல உங்களுக்கு தெரியும், முதல் நாள் ரெண்டு நாள் பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்கு. இதுல கடைசி நாள் தான் அவங்க எப்படியோ அண்டர் ரைட்டர்ஸ் வந்து அடிச்சு பிடிச்சி ரெஸ்பான்ஸ் வாங்கி அவங்க அப்ளிகேஷன் வர்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ இதுவுமே நம்ம வந்து திங்கள் என்று தான் நம்ம வந்து, அதாவது இருபத்தி நாலாம் தேதி இதனுடைய கடைசி தினம் முடிவடையக்கூடியது திங்கள் என்று, அன்னைக்கு தான் இதனுடைய ஒரு முடிவு தெரியும் நான் நினைக்கிறேன்.
சார் ரொம்ப நன்றி சார். நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப பொறுமையா வந்து பதில் சொன்னீங்க.
நன்றி.
Thank you so much sir.
நன்றி.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.